அமெரிக்க அதிபர் வருடா வருடம் 2 வான்கோழிகளுக்கு மன்னிப்பு வழங்குறாங்க. அந்த நாளை அமெரிக்கா முழுவதுமா 4 நாட்கள் விடுமுறை விட்டு மக்கள் எல்லாரும் அவங்க குடும்பத்தோட அமெரிக்க நாட்டோட மிகப்பெரிய பண்டிகையை கொண்டாடுறாங்க. இந்த வித்தியாசமான பண்டிகைக்கு முன்னாடி வியக்க வைக்கக்கூடிய அமெரிக்க கலாச்சாரம் மறைஞ்சிருக்கு. உலகத்தோட மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்காவுல வான்கோழியை மன்னிச்சு விடுறத பண்டிகையா கொண்டாட காரணம் என்ன? உலகத்துல உள்ள ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டு மக்களும் அவங்க கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் விமர்சையா கொண்டாடுறது வழக்கம். தமிழ்நாட்டுல எப்படி அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகையை பெரிய பண்டிகையா 5 நாட்கள் விடுமுறை கொடுத்து கொண்டாடுறாங்களோ, அதே மாதிரி அமெரிக்க மக்களும் அறுவடை திருநாளான thanks giving டே அப்படிங்கிற பண்டிகையை நாடு முழுவதும் பாரம்பரிய விழாவா கொண்டாடுவாங்க. அந்த நாட்டு மக்கள் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு குடும்பங்களோட சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடுவாங்க. நாடு முழுவதுமே விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு தொலைக்காட்சிகளிலையும் ஒளிபரப்பப்படுது. இந்த பாரம்பரிய பண்டிகைக்கும் அமெரிக்க அதிபர் வான்கோழியை மன்னிச்சு விடுறதுக்கும் என்ன சம்பந்தம்? அமெரிக்க நாடு முழுவதுமே வான்கோழி தவிர்க்க முடியாத உணவா இருந்து வருது. அமெரிக்கர்கள் ஆண்டுக்கு 40 மில்லியன் வான்கோழிகளை சாப்பிடுறாங்களாம். இந்த பண்டிகையின் போது வான்கோழி கறி ஒரு பாரம்பரிய உணவாவே மக்களால் எடுத்துக்கொள்ளப்படுது. இது அமெரிக்காவோட வழக்கமாவே இருந்து வர நிலையில ஒரு நாள் இந்த மாதிரி பண்டிகையில அமெரிக்க முன்னாள் அதிபர் ஆபிரகாம் லிங்கனோட மகன் ஒரு வான்கோழியை கொண்டு வந்து, அப்பா இதை நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே மகன் வேண்டி கேட்டுக்கிட்டதுக்காக அந்த வான்கோழியை ஆபிரகாம் லிங்கன் மன்னிச்சு விட்டதா கூறப்படுது. இந்த நிகழ்வை தான் வெள்ளை மாளிகையில அமெரிக்க அதிபர்கள் வருடா வருடம் மக்களால சாப்பிடப்படுற 40 மில்லியன் வான்கோழிகளிலிருந்து 2 வான்கோழிகளுக்கு மன்னிப்பு வழங்கி முன்னாள் அதிபர் ஜான் கென்னடியிலிருந்து தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரைக்கும் பாரம்பரிய விழாவா கொண்டாடுறாங்க. இந்த வான்கோழிகளுக்கு பட்டாணி, கேரட் அப்படின்னு வித்தியாசமான பேரெல்லாம் வைப்பாங்களாம். மன்னித்து விடப்பட்ட பிறகு இந்த வான்கோழிகள் ஒரு பண்ணைக்கு அனுப்பப்பட்டு சுதந்திரமா வளர்க்கப்படுது. இந்த நிகழ்வு அமெரிக்க அதிபர் ட்ரம்பால நகைச்சுவையா உலகம் முழுவதுமா பிரபலமாகி மக்களோட கவனத்தை ஈர்த்து வருது. இந்த மன்னிப்பு அந்த நாட்டுடைய நன்றி, கருணை போன்றவற்றை பிரதிபலிக்கிற பாரம்பரிய சின்னமா 150 வருடங்களை தாண்டி எல்லா அமெரிக்க அதிபர்களாலையும் கொண்டாடப்பட்டு வருது. இதை பத்தின உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.